குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக பிப்ரவரி மாதம் 2024 ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய பதிவு thula rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்கள் இப்போ தான் இந்த ஜனவரிக்கு மேலே ஓரளவுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பாசிட்டிவான விஷயங்களை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கீங்கப்பா. ரொம்ப காலமாக கடுமையான பிரச்சனைகளை கொடுத்த ராகு கேதுக்கள் நகர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ கிரக நிலைகளை பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சூரியன், ஐந்தில் சனி, ஆறில் ராகு, ஏழில் குரு, 12இல் கேது. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. ஸோ இந்த கிரகநிலைகள் என்ன அமைப்புகளை காட்டுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜனனகால ஜாதகத்தில் நல்ல அமைப்புகள் இருக்கிற பட்சத்தில் thula rasi லக்னத்திற்கு இந்த காலம் ரொம்ப சிறப்பான காலம், சூப்பரான டைம். ராகுகேது சூப்பர், குருவும் பரவாயில்ல, ஓகேங்களா, சனியும் சூப்பர். அதனால் எல்லா வகையிலும் நல்லா தான் இருக்குது. வருட கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. கடன் குறையும், நோய் தீரும், எதிரிகள் அமைதியாவாங்க. டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருந்தால் கேஸ் முடிவுக்கு வந்துடும். டைவர்ஸ் கேஸ் கொடுக்கலான்ற எண்ணத்தில் இருக்கீங்கனாக்க பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். கணவன் மீது மனைவியோ மனைவி மீது கணவனோ கொண்டிருந்த தப்பான அபிப்பிராயம் நீங்கும். இல்லை பிரிஞ்சு தான் போகணும், இதுக்கு மேலே நான் பொறுத்தே இருக்க முடியாதுன்னு ஒரு வருஷம் முன்னாடி நினச்ச நீங்கள், இல்லை கொஞ்சம் பொறுத்து இருக்கலாம், கொஞ்சம் அமைதி, அவசரப்பட்டிருக்க வேண்டாம் அப்படின்னு எங்கேயோ ஒரு ஓரத்தில் நினைக்க ஆரம்பிப்பீங்க. அதுவே பல விதத்தில் பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷனாகவும் ஒரு பதிலாகவும் ஒரு மாற்றமாகவும் அமையும். புரிஞ்சுதுங்களா? ஸோ கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பின்படி இப்போதைய காலகட்டம் நல்லா இருக்குது. ஜனன காலத்துலேயும் கொஞ்சம் தசபுக்தி சிறப்பாக இருந்தால் இப்போ சூப்பரான பலன்கள் வேலை விஷயத்தில், கடன் கட்டி முடிக்கிறதுல, குடும்பம் ஒன்று சேர்றதுல, புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கிறதுல, பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்றா சேர்றதுல, காதல் கைகூடுறதுல, திருமணம் அமைப்பு ஃபிக்ஸ் ஆகிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே நல்ல முன்னேற்றங்கள் இந்த மாதத்தில் ஏற்படுங்க. புரியுதா? அதனால் இந்த இந்த அமைப்புக்கு இப்படி இப்படி தான் இருக்குன்னு பிரித்து நான் சொல்லவே வேண்டியதில்லை. துலாமுக்கு அருமையாக இருக்குது. ஒரே ஒரு கிரகம் உங்களுக்கு கொஞ்சம் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா சூரியன் 4ல் இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் சிறப்பு இல்லைங்க. அது என்ன பண்ணுன்னா, தாய் வீட்டில், அதாவது தாயாரினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் அவங்களுக்கு செலவு பண்ணுறது, அல்லது அம்மா கூட சின்ன சின்ன மனஸ்தாபம், தாய் வீட்டு போக்குவரத்தில் ஒரு பிரச்சனை வர மாதிரி, சிக்கல் வர மாதிரி ஏதாவது மனஸ்தாபம் வரலாம் புருஷன் வீட்டோட, இந்த மாதிரி அமைப்புகள். புரியுதா? கவலைப்படாதீங்கப்பா, சிறப்பாக இருக்குது, பயப்படாதீங்க. அதே போல் ஆறுக்குரிய சனி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ஆறுக்குரிய ஒரு குரு, அவர் வந்துட்டு இப்போ 7ஆம் இடத்துல இருக்காருங்க. இது வந்து கணவன் வீட்டாரோடு ஏற்பட்ட வம்பு வழக்குகள் முடிவுக்கு வர்றதுக்கான காலகட்டம். அந்த முடிவுக்கு கொண்டு வருவதை கொடுக்கக்கூடிய காலம். இந்த மாதம்லாம் நிறைய முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் 6இல் ராகு, எதிரிகள் அழிவார்கள், நோய் குறையும், கடன் குறையும். மற்றபடி கல்வி நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா 4ல் சூரியன் இருக்கிறதும் 4க்குரியவன் வலுவாக இருக்கிறதும் நல்ல சிறப்பு. உயர்கல்வி அமைப்பு, போட்டித் தேர்வுகள், அரசு பணிகளுக்கான தேர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கவலைப்படாதீங்க. உங்கள் முயற்சியை தடை போடுற அளவுக்கு கிரகங்கள் இல்லை. அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும், கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு வருமானமும் நஷ்டங்கள் குறைந்து லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால என்னதான் குரு ஆறுக்குரியவனாக இருந்தாலும் குரு பார்வை கோடி தோஷ நிவர்த்தியை செய்யும், பல குற்றங்கள் தீரும். அதனால் தப்பான மனநிலையில் இருந்த நீங்கள் சரியான மனநிலைக்கு வர்றதுக்கும், மனசு கொஞ்சம் சாந்தம் அடையிறதுக்கும், கோபமாக இருக்கிறவங்க கோபத்தை கொஞ்சம் விட்டு போகிறதுக்கும் ஆன அமைப்புகள் ஏற்படும். ஆன்மீக அனுகூலம் ஏற்படும். தெய்வத்தின் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை ஏற்படும். மற்றபடி எல்லாமே சிறப்பான அமைப்புகள் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க இறை வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்தணும். கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த கீதோபதேசத்தை படிக்கணும் நிறைய, சரிங்களா? ஸ்வஸ்திக் சின்னத்தை அதிகமாக பயன்படுத்தணும், பார்க்கணும். அனுகூலமான திசைகள் உங்களுக்கு தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை. ராசியான நிறம் வெள்ளை மற்றும் பால் வெள்ளை நிறம் மற்றும் பளிச்சிடும் இந்த நட்சத்திரத்தில் வர மாதிரி மின்னும் ஜிக்னாய நிறம். அனுகூலமான எண்கள் 6, 15 மற்றும் 24. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால முயற்சிகள் வெற்றி அடையும். அதிக முயற்சிகள் இப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். நிறைய முயற்சிகள் செய்வீங்க, புது முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியும் கிடைக்கும், சரிங்களா? கான்டாக்ட்ஸ் நிறைய பில்ட் ஆகும், நெட்வொர்க் நிறைய பில்ட் ஆகும், புரியுதுங்களா? அதை பயன்படுத்திங்க. அரசியல் மற்றும் அரசு உயர் பதவிகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து சூரியன் நான்காம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு மனசாட்சிக்கு விரோதமாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் வரும். ஆனால் அதை செய்யக்கூடாது. செய்யாமல் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய அந்த நேர்மை பிற்காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேரை வாங்கித்தரும், உங்களுடைய அரசியல் தலைமைக்கிட்டேயோ அல்லது மக்கள்கிட்டயோ. ஸோ மனசாட்சிக்கு விரோதமான தவறான காரியங்களை செய்யக்கூடாது. பாக்கியஸ்தானத்தை, அதாவது உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை உங்களுடைய ராசிநாதன் முழு பார்வையில் வச்சிருக்கும் போது பெருமாள் வழிபாடும் தாயார் வழிபாடும் ரொம்ப சிறப்புங்க. லாபஸ்தானத்திற்கு விரையாதிபதியின் பார்வை, சொத்து ஏதாவது விற்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்களை ஏதாவது விற்கிறது, கொஞ்சம் ஏதாவது சேவிங்ஸ் செலவு பண்ணுறது, ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்து ஏதாவது ஒரு வேலைக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கலாம்.
கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஸ்பெக்குலேஷன் துறை, share market, crypto currency, brokerage, marketing இந்த மாதிரியான துறைகள் இருக்கவங்க, ஃபைனான்ஸ் அட்வைஸ் கொடுக்குறவங்க, பிஸ்னஸ் அட்வைஸ் கொடுக்குறவங்க, ஜோதிடர்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் திருப்திகரமான வளர்ச்சி இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனால. பாரம்பரிய தொழில்களில் ஈடுபடுற நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நல்ல மேன்மை அடையும். தச்சு தொழிலோ, ஆசாரி வேலையோ, இன்னும் பூஜை பண்ணுற கோயில் தொழிலோ, விவசாயமோ, ஆடு மாடு மேய்த்தலோ, மீன் பிடித்தலோ, மரம் ஏறுதலோ, இந்த மாதிரி பல ஆயிரம் வருடங்களாக அப்படியே இருக்கக்கூடிய தொழில்கள் என்னென்னவோ அதெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையும். இல்லத்தரசிகளுக்கு சிறப்பான மாதம். பிரச்சனைகள் நிறைய குறையுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் கோபம் இருக்குன்றதுக்காக உங்கள் கடமையிலிருந்து விலகிடாதீங்க. அது பிற்காலத்தில் உங்களுக்கு அழியாத கெட்ட பேரை ஏற்படுத்திடும், புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி அமைப்புகள் எல்லாம் நல்ல சிறப்பாக இருக்குங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது செய்கிறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த முயற்சிகளை தாராளமாக செய்யலாம், கவலையப்படாதீங்க. ஏன்னா இந்த தொழில் முயற்சிகளுக்கு நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழிலுக்கான முயற்சிகள் வளர்ச்சி அடையும், பயப்பட வேண்டியதில்லை. சிறப்பான ஒரு காலகட்டம் தான், புரியுதுங்களா? அதே போல் உங்களுடைய நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை தேடித்தரும், புரியுதுங்களா? இப்போ நீண்ட தூரமாக ட்ராவல்ஸ் ஏதாவது ஒர்க் பண்ண வேண்டிய, ஏதாவது ஒர்க்குக்காக வந்துட்டு ஒரு டெல்லி போக வேண்டியது, பாம்பே போக வேண்டியது, அல்லது எங்கேயோ ஃபாரின் போக வேண்டிய மாதிரிலாம் இருந்தால் போகலாம். வெளிநாடு வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்யும் நபர்களுக்கு கன்ஃபார்மாக இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்ல செய்தி, பாசிட்டிவ் செய்தி கிடைக்கும். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கீங்கனாலும் இந்த மாதம் உங்களுக்கு பயன் தரும், புரிஞ்சதுங்களா? ஸோ மற்றபடி சிறப்பாக இருக்குங்க, எல்லாமே ஓரளவுக்கு பக்காவாக இருக்குது. திருமண அமைப்புகளை தாராளமாக செய்யலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த சுபத்துவம் அந்த 7ஆம் இடம் பெறுவது திருமண அமைப்புகளை ஏற்கொள்ளலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமகோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.